காலார்கள் இணையாபுமை சார்ந்த ராமநாதபுரம் மாவட்டம் காலை அந்த காலையை எடுத்து பார்த்ததை செல்ல முடியாத ஒரே நோக்கத்தோடு மாவட்ட மாவட்டம் வடநாடு என்றாலே வாரியாசர் என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனி சிறப்பு கரீக்காவூரியை சேர்ந்த அண்ணன் பழனிசாமி கொடுத்து ஸ்ரீ சிவகங்கை மாவட்டம் அண்ணனார் முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிறீங்களா திருப்பி வேலை இந்த மாதிரி சிறப்பு பேச மதுரை மாவட்டம்

நோக்கத்தோடு வருமாறு என்றாலே வாரியாசல் என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை பணி பெற்ற மாநில மாவட்டம் கருத்தரவரிசம் அல்லமாண்டி சாமிசாமி அவர்கள் கடுமையான போராடி கொண்டு வருகிறார்கள் பரிசு தொழில் எங்களுக்கு சிறப்பான வாழ சிறப்பு மிக்க மாணவர்கள் ஈரவருக்கு பெருமைப்பட்டு பல்வேறு கொண்டு

முன்னாள் பிரதமர் சார்பான ராமநாதபுரம் கிள்ளர் காலை தோற்றத்திற்கு வளம் வந்து விளையாடிக்கொண்டே இருக்கின்றது அந்த காலை நாங்கள் கட்டாயம் அறுக்க என்ற உடல் நோக்கத்தோடு என்றாலே ஆண்டு முதல் தனி சிறப்பை பெற்றோர் போராடி கொண்டிருக்கிறார்கள்

முதல் மாவட்டத்திற்கு ரெண்டு சமூகம் என்ற ஒரே முயற்சியோடு கற்படி கொண்டிருக்கிறார்கள் காலை களை இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் இடம் விட்டீங்க வீரர்களே நாட்டுமொழி வருமானங்களே காலை களை நிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிலைநிற்பே

முதல் மாவட்டம் கருத்தா உரிமைக்கு நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன வடநாடு மண்டலத்தில் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பரிசுகள் தட்டு சென்று செய்வதபுரம் எஸ் பி வாங்க அவர்கள் கட்டாயம் பிடித்து பரிசு வந்து உரையா மணி மீழ்ச்சியோடு கருப்படினாண்டி பழனிசாமிகள் கருமாறு போராடி கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு வருத்த முடியாத மாவட்டம் கோசு முடிச்சி சொன்னார் வாரணிவாசல் கொண்டிருந்தார் கேட்டுக்கொள்கின்ற அந்த காலையில் இருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காலார்கள் காந்திப்பாட்டை சேர்ந்த நேற்றுக்கு மேற்பட்டால் தாங்கள் ஆயுத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்கள்

கரம் எடுத்து வெற்றி வரையிக் அந்த காரை எப்படியும் வெற்றி பெற வேண்டியது உரிய விடு ஒரே நாட்டோடு மதுரை மாவட்டம் கரிம்பாவேலியே என்ற அய்யம்பார் பாண்டி பாண்டுகள் ஏரேல் கடும் பலக பரவி கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே வெற்றி பெறべく ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேத்திடவா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா பிரிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் காலையார்கள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் கொண்டிருக்கின்ற காரடி அய்யனார் கோவில் ஸ்ரீ முனீஸ்வரர் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மடுமாடு திருவிழாவிலே த சமயம் களம் கண்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் கில்ல காலை அந்த கில்லர் காலை எப்படியும் மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் வென்று செல்வோம் என்று ஒரே மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடி மாசல் என்றாலே அன்று முதல் இந்த வரை தனம் கண்டு நரியை திறமை பெற்ற கருப்பாவூரில் சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு கடுமையாக மறுக்கின்றனர்

சிறப்பு மிக்க பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க உயரக்கு பெருமை சேர்த்திடவா இதற்கு அடுத்தபடியாக கலந்தி மாவட்டம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகாமி அவரது காலை வாடிதாசன் அருகில் கொண்டிருமாறும் தீர்வழைக்க முடியாத அந்த காலையை அடக்குவதற்கு கண்டிப்பா நெத்திக்கு நெத்தி நண்பர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறும் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா மாடு கலந்திருக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்று பெருமை சோர் தெரிவித்து மாடு கலந்திருக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமை சோர் தெரிவித்து விடுகிறார் எல்லாரும் இருக்க கார்த்திகை எங்க மாதிரி கேட்டுங்க ஒரு ஜாதி இருந்தீங்க ஒரு ஜாதி இருந்தீங்க காலையான கா இருக்கா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சோத்திடவா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சோத்தினவா ராமநாதபுரம் மாவட்டம் காளி கடலர் கோயிலை சேர்ந்து விநாயகம் கிள்ள காலைக்கு பெருமை சீட்டினவா சிறப்பு மிக்க பெருமை சேத்திடவா பொறிப்பு மிக்க பெருமை சேர்ந்தவா போட்டி இல்லையா போது நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கருந்து கொண்டிருக்கின்றன சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அன்பாத்துக் கொண்டிருக்கின்ற அய்யனார்கள் மற்றும் முடிசுர ஆலயத்தினுடைய புரணியடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சீரும் சிறப்போடு முனைபட்டுக் கொண்டிருக்கின்ற மாணமா திருவிழா எங்க மாற்றுவா போட்டி இதுலயா போது சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா பொறுப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கு என்று தனி சிறப்பை பெற்றார் மதுரை மாவட்டத்திற்கு சென்னடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கருப்பாயுமே சென்ன ஐயம்பாண்டி பாண்டிச்சாமிகளை வீரர் யார் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் மிக கடுமையான போட்டியிலேயே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு விரும்பி சூந்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெரும்பி சேந்திடவா சிறப்பு மிக்க நாளைக்கு பெருமை பூந்திடவா நொருப்பிடி மிக்க வீரர்களுக்கு பெரும்பிச் சேர்ந்திடவா காலைனா இவ்வளையாக கம்பீரமான போட்வந்தோடு கலப்பிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை ராமநாதபுரம் மாவட்டம் புல்லங்காளை அந்த காளை பரி பிடித்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை வீத்திடுவேன் ஒரு நோக்கத்தோரு மதுரை மாவட்ட கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி மாண்டிச்சாந்து வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பஞ்சத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன இந்த மாபெரும் படமான திருவாரை மிக சிறப்பான முறையிலே யூடியூப் சேனலில் உருவெடுத்துக் கொண்டிருக்கின்ற பி கே மீடியா நிறுவனத்தாருக்கும் ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தாருக்கும் எல்லா கபடியாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் எங்க பாத்துவா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்க வீரர்கள் உதவு தயாராகிவிட்டார்கள் வீரர்கள் உதவு நெருங்கிவிட்டார்கள் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா போட்டி நான் இதுலையா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சென்றிடவா ராமநாதபுரம் மாவட்டம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் கருப்பா ஏரிக்கு பெருமை சென்றிடவா பரிசு பேல்ல காளையா காலை இருக்கலாம் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தினை அங்கு கொண்டிருக்கின்ற கருடை அய்யனார் கோவில் மற்றும் உரிய பெற நோயினுடைய ஆலயத்தினுடைய எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா காலையாறுவியிலை சேர்ந்த விநாயகம் இருந்த சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கிள்ளர் காலை கம்பீரமான தோட்டத்தோடு கலமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த கால தம்பி பயிற்சி விழா கமிட்டியாளர் மட்டும் வெளியிடுங்க விழா கமிட்டியாளர் நோட மட்டாலே வெளியிடுங்க உற்சாகங்கள் உற்சாக அறிவிக்கல் கை காட்டுங்க சிறப்பு மிக்க காலையா திருப்பு மிக்க வீரர்களா மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா மகளிர் மாவட்டம் நெருப்பாயிர் ஐயம்பாண்டி பழனிசாமிகள் ஈரோடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது பதினாலு நிமிடங்கள் முப்பத்தி மூன்று வினாடிதார் உள்ளோடியே மிக சிறப்பு இந்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்க நல்ல நல்லா மிக சிறப்பாக விளையாடிய ராமநாதபுரம் மாவட்டம் கிள்ளர் மாநில உரிமையாளருக்கு கோடான மொழி நன்றி